வணக்கம் தலைமைகளே. இரண்டு முக்கிய செய்திகள். இஸ்ரேல் மீது பாகிஸ்தான் அணுகுண்டுகளை கொண்டு போடும், இஸ்ரேல் மீது போடும் சொல்லி ஒரு செய்தி. இது பரவலாக எல்லோருமே பேசிட்டு இருக்காங்க. அது ஒன்று. இன்னொன்று முக்கியமான செய்தி, இப்பொழுது ஈரான் ஒரு தகவல் சொல்லியிருக்கு. எந்த வித நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார், எங்களுக்கு சண்டை வேண்டாம், இஸ்ரேல் எங்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம்னு சொல்லி இஸ்ரேலிடமும் அமெரிக்காவிடமும் நேரடியாகவே சொல்லியிருக்காங்க ஈரான் தரப்புலேருந்து. இந்த செய்தி ஃபிளாஷ் நியூஸாக இப்போ போயிட்டு இருக்கு. இஸ்ரேலுடைய ஜெருசலேம் போஸ்ட், அங்கீகரிக்கப்பட்ட இஸ்ரேல் நாளிதழ் செய்தி நிறுவனம். நான் திங்கட்கிழமை இரவு பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இரவு 10:30 மணிக்கு, இரவு 10 மணிக்கு அங்கே ஃப்ளாஷ் நியூஸே அதுதான். எந்தவித நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு தயார், தாக்குதல் நடத்த வேணாம். இந்த பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் விரும்பியது போல இந்த அணு ஆயுதம் உற்பத்தி செய்வதை கழட்டி வைப்பதற்கு, அந்த இயந்திரங்கள்லாம் டிஸ்மேண்டில் பண்ணுவதற்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், முற்றாக சரண் அடைகிறோம் அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் ஒத்துக்குவாங்க அப்படிங்கிறது சந்தேகம் தான். எனக்கு தெரிந்து இஸ்ரேல் உடனடியாக இதை ஒத்துக்க மாட்டாங்க. இன்னும் சில நாள் தாக்குதலை தொடருவாங்க. தாக்குதலை நடத்தி இராணுவ ரீதியாக இன்னும் பின்னுக்கு தள்ளுவாங்க ஈரானை. பல 50 வருஷத்துக்கு பின்னால் தள்ளிட்டு அந்த நியூக்ளியர் தளங்கள்லாம் அடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில தினங்கள் தாக்குதல் நடத்தி முடித்து விட்டு தான் இஸ்ரேல் இந்த ஈரானுடைய மன்னிப்பை ஏற்பார்கள் என்று தோணுது. இன்னைக்கு கூட வந்து யூரோப் யூனியனோட தலைவர் ஒரு பெண், அவர் அவங்க இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு வந்து சிறந்த காரியம் வந்து இஸ்ரேலும் ஈரானும் பேச்சுவார்த்தை மூலமா தீர்த்துக்கிறது தான். ஆனால் உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டாம், சில தினங்கள் இந்த தாக்குதலை தொடரலாம் அப்படின்னு சொல்லி யூரோப்பியன்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஈரானை, இந்த பாகிஸ்தானை, இதை போன்ற நாடுகளெல்லாம் இராணுவ ரீதியாக மிக பலவீனப்படுத்தணும். அவங்களாம் இராணுவ ரீதியில முன்னேறி இருப்பது வந்து இந்த பூமிக்கே ஆபத்து. தேவையற்ற விதமாக வந்து பாகிஸ்தான் எங்கேயோ இருக்க இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுப்பது, அணுகுண்டுகளை தூக்கி போடுவேன்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் தேவையற்ற செயல். யூரோப் யூனியனும் சரி, பிற நாடுகளும் சரி, இன்னும் சில தினங்கள் இஸ்ரேல் மிக கடுமையான சேதத்தை ஈரானுக்கு கொடுப்பதை தான் விரும்புவாங்க. இஸ்ரேலும் அதை தான் விரும்பும். இன்னும் சில தினங்கள் தாக்குதல் நடத்தி ஈரானுக்கு கணிசமான சேதத்தை கொடுத்து விட்டு முடிந்தால் அந்த ரெஜீமை மாற்ற முயற்சிப்பாங்க. அலி கமேனி தலைமையில் மாற்றி விட்டு வேணா நிறுத்தலாம். எப்படி போதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஏன் ஈரானுக்கு இந்த திடீர் மனமாற்றம்? நேற்று வரை கூட நாங்கள் இஸ்ரேல் அழிச்சிருவோம் என்னென்னமோ பேசினாங்க. திடீர் மனமாற்றம் என்றால் மூன்று காரணங்கள். முக்கியமான காரணம், இஸ்ரேல் தாக்கும் விதம் மிகச் சரியாக துல்லியமாக குறிவைத்து இந்த அணு கட்டமைப்புகள், இராணுவ கட்டமைப்பு, தலைவர்களை வந்து கொன்னுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கூட 4 தலைவர்களை கொன்னுட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஈரானுக்கு தோணுது, இந்த சண்டை தொடர்ந்தால் நம்மால் முடியாது அப்படின்னு தோணுது. அதற்கு விட ஒரு முக்கியமான காரணம், 2 உலக வல்லரசுகள் ஈரானுக்கு இது சம்பந்தமாக கொடுக்கப்பட்ட சமிக்கை. ஒன்று வந்து ரஷ்யா. புட்டின் நேரடியாகவே சொல்லியிருக்கார் அலி கமேனி கிட்ட, இந்த சண்டையை தொடராதீங்க, இந்த சண்டை தொடர்ந்தால் உங்களுடைய ஆட்சி, இந்த அலி கொமேனி தலைமையிலான இஸ்லாமிய ஆட்சி தூக்கி எறியப்படும், மக்கள் நடுவீதிக்கு வருவாங்க, மிகப்பெரிய புரட்சி வெடிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த புட்டின் சொல்றாரு. அது ஒரு உளவுத்துறை தகவலாக கூட இருக்கலாம். இந்த ரஷ்யாவுடைய உளவுத்துறை ஈரான் அதிகமாகவே இருக்காங்க, அதில் கிடைத்த தகவலாக இருக்கலாம். இதை நம்பித்தான் ஆகணும் கமேனி. ஏன்னா ஏற்கனவே சிரியாவில் ரஷ்யாவுடைய ஆதரவு பெற்ற நாடு தான். ஒரு சின்னம் சிறு புரட்சி குழு, 1000 பேர் கூட இல்லை, ஆயுதம் தூக்கியவர்கள் வந்து அந்த சிரியாவை அந்த இராணுவத்தில் விரட்டி அதோட அதிபர் பாசர் அல் ஆசாத் குடும்ப ஆட்சி தான் நினைச்சு. அதுக்கு முன்னால் அவங்க அப்பா, அதுக்கப்புறம் பாசர் அல் ஆசாத் தான் ஆட்சி பண்ணார். அந்த ஆட்சியை தூக்கி எறிந்து இன்னைக்கு பாசர் அல் ஆசாத் ஓடிட்டார், ரஷ்யாவில் தான் இருக்காரு. வேற ஆட்சி மாறிடுச்சு. ஒரு வெறும் 1000 பேர் 2000 பேர் இருக்கிற ஆயுத குழு தான் பண்ணி காமிச்சாங்க. அதனால ரஷ்யாவுடைய எச்சரிக்கை கொமேனிக்கு ஒரு புதிய சிந்தனையை தூண்டி விட்டுருக்கும். அதை விட இந்தியா எடுத்த முடிவு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அல் ஜசீரால, இந்த இஸ்லாமிய அரேபிய உலகத்தில் மிகப்பெரிய செய்தி நிறுவனம் அல் ஜசீரா தான். அவங்க ஒரு பெரிய ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க, இந்தியா ஏன் இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க எழுதியிருக்காங்க. அது என்ன நிலைப்பாடுனா, போன வாரம் ஐக்கிய நாட்டு சபையில் ஒரு கண்டன தீர்மானம் வந்தது இஸ்ரேல் மேலே. உடனடியாக சண்டை நிப்பாட்டணும், உடனடியாக உணவுப் பொருள் விநியோகம் பண்ண காசாக்கு, இதுதான் அவங்க கொண்டு வந்த கண்டன தீர்மானம். அந்த கண்டன தீர்மானத்தில் இந்தியா கலந்துக்கல, அநேக நாடுகள் கலந்துக்கிட்டாங்க, இந்தியா அதை புறக்கணிச்சது. பொதுவாக இந்த போன்ற தீர்மானத்தில் இந்தியா கலந்துக்கும், கலந்து ஆதரித்து வாக்களிக்கும் காசாக்கு ஆதரவா. இந்த தடவை அந்த ஆதரவு எதுவும் தெரிவிக்காமல் வெளியே போய் ஆப்சண்ட் ஆயிட்டாங்க. வெளியே போகிறது ஒன்று தான், எதிர்த்து வாக்களிப்பது ஒன்று தான். இந்த நிலைப்பாடு ஒரு மிகப்பெரிய நிலைப்பாடு. இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு இந்தியா எடுத்தாங்க. SCOன்னு சொல்லி சில நாடுகள் ஒன்றிணைந்து இருக்காங்க, சங்கை கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சொல்லி. அதில் வந்து China, Belarus, India, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Russia, Tajikistan, Uzbekistan இந்த நாடுகள்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு அது. அதில் வந்து இன்னைக்கு ஒரு கண்டன தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்குவதற்கு கண்டன தீர்மானம் சீனா கொண்டு வந்தது, ரஷ்யா ஆதரித்தது, பிற நாடுகள் ஆதரித்தது. இந்தியா அந்த கண்டன தீர்மானத்தில் பங்கேற்கவில்லை. அதை நான் கண்டனம் தெரிவிக்க மாட்டோம்னு சொல்லி வெளியேறினாங்க. இது முக்கிய முடிவாக ஈரானில் பார்க்கப்படுது. அல் ஜசீரால மிகப்பெரிய செய்தியாகவே போயிட்டு இருக்கு. இங்கெல்லாம் அது இல்லை. இந்தியாவிற்கு இஸ்ரேலும் வேணும், நமக்கு ஈரானும் வேணும். இரண்டு பக்கமும் சரிக்கு சமமாக வியாபாரம் போகுது. ஈரானோட வர்த்தக வியாபாரம் நடக்கும், இஸ்ரேலோட தொழில்நுட்பம் மற்றும் ஆயுதம் சார்ந்த வியாபாரம் நடக்கும். ரெண்டுமே தேவை. குறிப்பாக இஸ்ரேலுக்காக அரபு நாடுகளை பகைக்க முடியாது. ஏகப்பட்ட அரபு நாடுகளோட நம்ம வியாபாரம் பண்ணுறோம், வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதை மீறி துணிச்சலான இந்த நடவடிக்கை வந்து மோடிஜி எடுத்திருக்காருன்னா வழி ஒன்று தான். இந்த பொதுமக்களை கொல்வதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய காஷ்மீரில் நடந்த தாக்குதலுமே பொதுமக்கள் மீதான தாக்குதல். வழி ஒன்று தான். ஈரான் செய்தாலும் சரி, அது பாகிஸ்தான் செய்தாலும் சரி, இதை போன்ற நாடுகள் இராணுவ ரீதியாக பலவீனம் அடைய வேண்டும். பாகிஸ்தான் நாடாக ஐந்தாக பிரிய வேண்டும். ஈரான்லையுமே இதை போன்ற ஆட்சிகள் மாற வேண்டும். இந்த இராணுவ ரீதியாக இவர்களை பலவீனப்படுத்துவதே உலகத்திற்கு நல்லது. அதை புரிந்துதான் இந்த இந்தியா இந்த நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் ஈரான் வந்து இதற்கு மேல் தனக்கு வழியே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு முற்றாக சரண்டர் ஆகிறோம், மன்னிப்பு கேட்கிறோங்க நிலைமைக்கு வந்தது. பாகிஸ்தான் அணுகுண்டு வந்து இஸ்ரேல் மீது போடுன்னு சொல்றது வந்து ஈரானில் வந்து IRGCயோட தலைமை கமாண்டர், இராணுவ தளபதி, அவருடைய பேர் வந்து மோக்சான் ரகாசி அவருடைய பேர். அவர் வந்து துருக்கி டுடே, துருக்கி பாருங்க, தேவையில்லாத எத்தனை பேருக்குள்ள வாலாட்டுறாங்க பாருங்க. துருக்கி டுடே செய்தி எடுத்துக்கிட்டு ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு ஈரான் செய்தி நிறுவனத்துக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஈரான் மீது இஸ்ரேல் அணு ஆயுதத்தை உபயோகப்படுத்தினால் அதற்கு பதிலாக இஸ்ரேல் மீது பாகிஸ்தான் அணுகுண்டுகளை கொண்டு போடும் சொல்லி. வெட்கத்திலும் வெட்கக்கேடான நிலைப்பாடுகள். இந்த மாதிரிலாம் ஒரு பேச்சே வரக்கூடாது. ஒரு சின்னம் சிறிய நாடு இஸ்ரேல், ஒரு குட்டி நாடு, நம்முடைய கோவை மற்றும் நீலகிரி போல சேர்ந்ததுதான், அவ்வளோதான் அதோட நாடே. அந்த நாடு கூட இத்தனை நாடுகள் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பாலஸ்தீனம், சிரியா, லெபனான், ஹவுதி, ஈரான், இந்த நாடுகள்லாம் இப்போ வந்து நேரடியாக சண்டைக்கு போயிட்டு இருக்காங்க இஸ்ரேல் கூட. இத்தனை நாடுகள், இதெல்லாமே பெரிய நாடுகள். அதனுடன் இப்போ பாகிஸ்தான் இணைந்து பேசுவது, துருக்கி இணைந்து பேசுவதெல்லாம் வெட்கத்திலும் வெட்கக்கேடானது. இதை பாகிஸ்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அணுகுண்டுகளை போடுவோமான்னு சொல்லி கேள்வி வந்து பாகிஸ்தான் போய் கேட்டிருக்காங்க, இஸ்ரேல் மீது நீங்கள் அணுகுண்டு தாக்குதல் நடத்துவீங்கன்னு சொல்லி. அதுக்கு பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர், டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிப் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படிலாம் நாங்கள் கொண்டு போய் போட மாட்டோம், அணுகுண்டுகளை நாங்கள் வந்து இஸ்ரேல் மீது பிரயோகம் பண்ண மாட்டோம், ஆனால் நாங்கள் ஈரானுக்கு துணை நிற்கிறோம், அனைத்து விதத்திலுமே ஈரானுக்கு நாங்கள் பின்னணியில் இருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, இந்த இஸ்லாமிய அரபு நாடுகள் ஒன்றிணைந்து இப்பொழுது ஈரானுக்கு பின்னால் நிற்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஒன்றா சேரலைன்னா இன்றைக்கு ஈரானுக்கு விழுகிற அடி நாளைக்கு எல்லோருக்குமே விழுகுன்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்காரு. வெட்கத்திலும் வெட்கக்கேடு. ஒரு சின்ன நாடு, ஒரு குட்டி பையன் இத்தனை தடியனுக்கு ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அடிக்க போகிறது, அவனுக்கு திரும்ப அடி வாங்கிட்டு ஓடி வர்றது, திரும்ப ஒன்றா சேர்றதெல்லாம் வெட்கத்திலும் வெட்கக்கேடு. ஒரு குட்டி நாடு கிட்ட இவனுக்கு இப்படி தோற்று போவதை வந்து படு கேவலம் இதெல்லாம். அதென்ன IRGC இந்த புதிய பெயராக இருக்குன்னா, இன்னைக்கு ஈரான் இப்படி பின்னடைவை சந்திப்பதற்கு, அங்கே வந்து புரட்சி தோன்றலாம் சொல்வதற்கு இந்த IRGC போன்றதுதான் காரணம். இது ஒரு மிகப்பெரிய மடத்தனம், இராணுவத்திற்குள் இராணுவம். இது சொன்னால் உங்களுக்கு புரியும். ஈரானில் வந்து இந்த இஸ்லாமிய ஆட்சிகள், அவருடைய மன்னர் ஷான் ஒருத்தர் அருமையான ஆட்சி கொடுத்தாரு. அவரை தூக்கி எறிஞ்சிட்டு இஸ்லாமிய ஆட்சி முறை அங்கே மலர்ந்தது. அங்கே வந்து அப்போ இருந்த இராணுவம் வந்து Islamic Republic of Iran Army. இதுதான் இராணுவம், மொத்த இராணுவம் ஈரானுக்கு. இந்த இஸ்லாமிய ஆட்சி வந்த பிறகு இதில் இருப்ப இராணுவத்தினர் வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் புரட்சி செய்யலாம், ஆட்சியை கவிழ்க்கலாம், அந்த மன்னருக்கு துணையாக போலான்னு நினச்சிக்கிட்டு இன்னொரு இராணுவ பிரிவை உருவாக்குனாங்க. அதுதான் IRGC, Islamic Revolutionary Guards Corps அப்படிம்பாங்க. இராணுவத்திற்கு செக் வைக்கும் இன்னொரு இராணுவம். இந்த இராணுவம் வந்து முழுக்க முழுக்க பழைய இராணுவத்தை விட சக்தி மிகுந்தது. இதனுடைய தலைவர் வேற, அதனுடைய தலைவர் வேற. இதை போன்ற பிரிவுகளை உருவாக்கி இந்த இராணுவம் வந்து இன்னைக்கு பலவீனப்பட்டு தான் இருக்குன்னு சொல்லணும். அந்த இராணுவம் யார் சொல்றது கேட்கறது, எந்த இராணுவம் சண்டைக்கு போகிறது, எந்த இராணுவம் இவர்களை பாதுகாப்புன்னு சொல்லி இவர்களுக்குள்ளேயே குழப்பம். இராணுவம் என்றால் ஒன்று தான் இருக்கணும். இப்போ இந்தியாவில் வந்து தலைமை இந்திய இராணுவம், அதற்கு இணையாகவோ அதற்கு ரெண்டாவது இராணுவம்லாம் எங்கேயுமே இருக்காது. இவர்கள் தான் அந்த மடத்தனமான காரியம் செஞ்சு இன்னைக்கு பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. இராணுவம் புரட்சி பண்ணுமா, இல்லை IRGC ஏதாவது ஒன்று பண்ணுமாலாம் குழப்பத்தில் இருக்காங்க. இதில் இன்னொரு படைப்பிரிவும் இருக்கு, குஸ் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க. இதே போல IRGC போல குஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது என்ன பண்ணுன்னா, வெளிநாடுகளில், ஈரானை தாண்டி வெளிநாடுகளில் போய் பிரச்சனை பண்ணுவது, பயங்கரவாத இயக்கத்தை உருவாக்கி விடுவது, அவர்களுக்கு ஆயுதம் கொடுப்பது, சண்டைகளில் அவர்களோடு இணைந்து நிற்பது. இப்படி இராணுவத்தை மட்டும் நம்பாமல் இன்னொரு இராணுவம், இப்படி இன்னொரு படைகள்லாம் பண்ணி தான் இன்னைக்கு பலவீனப்பட்டு ஈரான் இருக்கு. இவர்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6,10,000 ரெகுலர் மிலிட்ரி இராணுவ வீரர்கள் இருப்பாங்க. இதை மூன்றையுமே சேர்த்து இவங்க ரெகுலர் 3.5 லட்சம் ரிசர்வ் வச்சிருப்பாங்க. உடனடியாக இந்த ரிசர்வை அவர்கள் இராணுவத்தில் சேர்க்க முடியும். அந்த மாதிரி தான் கட்டமைப்பு வச்சிருக்காங்க.
9,60,000 இராணுவ வீரர்கள் மொத்தத்தில் இந்த ஈரானில் இருக்கிறாங்க. இதில் வந்து ரெகுலர் இராணுவம் கொஞ்சம், ஐஆர்ஜிசின் பிரிவு, குத்ஸ்ன்னு சொல்லி பிரிவு, இதெல்லாம் இருக்கனால தான் மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய பின்னடைவாக இருக்குது. மொத்தத்துக்கும் தலைவர் வந்து அலி கொமேனி, இந்த இன்னைக்கு மத தலைவர் தான் மொத்தத்துக்குமே தலைவர். அது போக பிரித்து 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 தலைவர்கள் இருப்பாங்க. குத்ஸுக்கு ஒரு தலைவர், ஐஆர்ஜிசிக்கு ஒரு தலைவர், ஈரான் ஆர்மிக்கு ஒரு தலைவர்னு சொல்லி இதில் எல்லா தலைவர்களுமே இஸ்ரேல் கொன்னுட்டாங்க. அனைத்து தலைவரும் கொன்னுட்டாங்க. கொமேனியை மட்டும் விட்டு வச்சிருக்காங்க. கொமேனியும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் அன்னைக்கு இருந்தாங்க. இஸ்ரேல் நினைச்சிருந்தா அன்னைக்கு கொமேனியும் கொன்னுருக்கலாம். அந்த ஆளுக்கு மட்டும் ஒரு மன்னிப்பு கேட்டு விட்டுருக்காங்க. இதை போன்ற குழப்பங்கள் தான் ஈரான் வந்து இப்படி மன்னிப்பு கேட்பது, சரணடைவதற்கு வழிவகுத்திருக்கு. அந்த மிடில் ஈஸ்ட் பகுதியிலேயே, அதாவது இந்த ஈரான், ஈராக், எகிப்து, ஜோர்டான், சவுதி இந்த பகுதியிலேயே மிகப்பெரிய இராணுவத்தை வைத்திருப்பது ஈரான் தான். ஆனால் அது பிரிந்து கிடப்பது அவருடைய பலவீனமாக பார்க்கப்படுது. அதே போல் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, பாகிஸ்தானில் அணுகுண்டு இருக்கும்போது ஏன் ஈரான்ல அணுகுண்டு இருக்கக்கூடாது? பாகிஸ்தானை விட்டு வச்சிருக்கோம் நம்ம, இப்போ வரைக்கும் அவன் அணுகுண்டு வச்சிருக்கான், விட்டு வச்சிருக்கோம். ஏன் ஈரான் செய்யக்கூடாது? அது ஏன் போய் அடிக்கிறாங்க? அது நியாயமற்ற செயல் அப்படிங்கிற நிறைய கமெண்ட்ல கேள்வி கேட்டீங்க. பாகிஸ்தான் அணுகுண்டுகள் ஒரு சில அணுகுண்டுகளால் ஒட்டுமொத்த இந்தியாவை இல்லாமல் செய்யவே முடியாது. இந்தியாவெல்லாம் அப்படி ஒட்டுமொத்த இந்தியாவை அழிக்கவே முடியாது. நம்மகிட்ட வான் பாதுகாப்பு சாதனம் இருக்கு. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், பாகிஸ்தான் ஒரு சில அணுகுண்டுகளை உபயோகப்படுத்தினால், முன்கூட்டியே உபயோகப்படுத்தினாலுமே இந்தியாவை முற்றாக ஒன்றும் செய்ய முடியாது. அதே சமயத்தில் ஈரான் ஒரு சில அணுகுண்டுகளை உபயோகப்படுத்தினால் போதும், இஸ்ரேல் என்ற தேசம் அங்கே இருக்கவே இருக்காது. வெறும் 20,000 சதுர கிலோமீட்டர் தான் இஸ்ரேல். நம்முடைய கோவை மற்றும் நீலகிரி சார்ந்து தான் இருக்கும். அவ்வளோதான் அதோடைய பரப்பளவே. ஒரு சில அணுகுண்டுகள் இந்த இஸ்ரேல்ங்கிற தேசத்தை உண்மையாகவே பூமி பந்தில் எடுத்து காமிச்சிரும். அதனால தான் இஸ்ரேல் இது போன்ற தாக்குதல் நடத்தும் போது உலக தலைவர்கள் ஒத்துக்கொள்வது, ஏற்றுக்கொள்வது. அது ஏன்னா அந்த இஸ்ரேலை எடுத்து காமிச்சிருவாங்க. ரெண்டாவது, அது ஒரு கனவாகவே வச்சுட்டு இருக்காங்க இந்த இஸ்லாமிய அரபிய உலகங்கள். அந்த இஸ்ரேலே இருக்கக்கூடாது, அந்த மக்களே வாழக்கூடாது அவருடைய கனவு. அந்த கனவு உண்மையாகவே நனவாயிரும் இந்த மாதிரி அணுகுண்டு செய்தால். அதனால தான் இஸ்ரேல் போய் அடிக்கிறது ஈரான் மேலே. அதற்கு உலகம் உடந்தையாக இருக்கிறது, உடந்தையாக இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். ஆனால் இந்தியாவுக்கு அது போன்ற நிலைமைகள் வரவே வராது. அதனால தான் இந்தியா அதை விட்டு வச்சிருக்கு, இஸ்ரேல் போய் அடிக்கிறது. இன்னைக்குமே திங்கட்கிழமை இரண்டு பக்கமே மாறி மாறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. 40 ஏவுகணைகள் ஈரான்லேருந்து வந்திருக்கிறது. மொத்தம் 240 ஏவுகணை ஈரான் இப்போ உபயோகப்படுத்திட்டாங்க. இன்னும் அவர்களிடம் 260 மட்டுமே மிச்சம் இருக்கு.
இஸ்ரேல் வந்து இன்னைக்கு நடத்திய தாக்குதலில் வந்து ஈரானுடைய இராணுவ கட்டமைப்பில் அநேக கட்டமைப்பை தகர்த்திருக்காங்க. அதே 75 போர் விமானம் இன்னைக்கு உபயோகப்படுத்தியிருக்காங்க. இராணுவ கட்டமைப்பு தகர்க்கப்பட்டிருக்கிறது. வாகனங்களில் ஓட்டிச் சென்ற இராணுவ தளவாடங்கள் ஒளித்து வைக்கலாம்னு சொல்லி, அதில் வேற ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி கொண்டு போனது, அந்த வாகனம் ஓட ஓட அத்தனையுமே தெறிக்க விட்டு இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஐஆர்ஜிசியோட, இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் கார்ப்ஸோட உளவு பிரிவு தலைவர், இன்டெலிஜென்ஸ் தலைவர், அவருடைய உதவி தலைவரை கொன்றிருக்காங்க. அதே போல் குத்ஸ் ஃபோர்ஸோட உளவு பிரிவு தலைவரை கொன்றிருக்காங்க. இன்னொரு இராணுவ அதிகாரி இன்னைக்கு கொன்றிருக்காங்க. இன்னைக்கு 4 பேர் காலியாயிருக்காங்க. அதே போல் ஈரானில் வந்து டெஹ்ரான் அருகில் வந்து மசாத் ஏர்போர்ட்னு சொல்லி ஒரு விமான நிலையம் இருக்குது. அங்கே வந்து போர் விமானத்திற்கு எரிபொருள் நிரப்பக்கூடிய பிரம்மாண்ட விமானம், ஏரியல் டாங்கர் அப்படிம்பாங்க, KC-707 அதோடைய ஸ்டைல் பெயர். அதை அடித்து அதை முற்றாக தகர்த்துட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக துல்லியமாக குறிவைத்து ஈரானை போல ஏதோ குறி தவறி மக்களெல்லாம் கொல்லாம மிகச் சரியான இலக்குகளை தொடர்ச்சியாக இஸ்ரேல் தாக்கிட்டே இருக்காங்க. இது எந்த அளவுக்கு இவங்க வந்து இஸ்ரேல் விளையாடுறாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஈரான் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். அங்கே டெஹ்ரான் தலைநகரில் வந்து ஈரானுடைய சொந்த அரசு டெலிவிஷன் நிலையம், தொலைக்காட்சி நிலையம் செயல்பட்டிருக்கு. அதிகமான பொய் செய்திகள் பரப்புவாங்க. இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து அறிவிப்பு கொடுத்தாங்க, கொஞ்ச நேரத்தில் அதை பக்கத்தில் இருக்க மக்கள், அதை சுற்றி இருக்க மக்கள் காலி பண்ணி போயிருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த டெலிவிஷன் நிலையம் தகர்க்கப்பட போகிறது அப்படின்னாங்க. இந்த மக்கள்லாம் காலி பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய வெட்கக்கேடு பாருங்க. இந்த பயங்கரவாத பிரியர்கள் இங்கே உட்காந்து ஃபயரை விட்டுட்டு இருக்கவங்களாம் நேற்றுலாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கதர் கதர்னு கதறாங்க, பொய் பொய்ன்னு. கேவலம் பாருங்க, ஒரு குட்டி நாடு எங்கோ இருக்கு ஈரானுக்கு மிரட்டல் விடுக்கிறாங்க. அது எச்சரிக்கை, நாங்கள் இதை அடிக்க போகிறோம், அதை கூட தடுக்க வக்கில்லாம இந்த எச்சரிக்கை ஏற்றுக்கிட்டு அந்த மக்கள் காலி பண்ணுவது வெட்கத்திலும் வெட்கக்கேடு. நான் கடைசியாக தான் கேட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த டெலிவிஷன் நிலையம் தகர்க்கப்படும். வேடிக்கை மட்டும்தான் ஈரானை பார்க்க முடியுது. அது இன்னும் கொஞ்ச நாள் தொடர்ந்துச்சுன்னா இன்னுமே ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஈரான் தள்ளப்படும். இதே வந்து உங்களுக்குலாம் புரிஞ்சிருக்கும். சொல்லாமல் அடிக்கிறத வேற, சொல்லி அடிக்கிறது. நாங்கள் அடிக்கிறோம், அந்த இடத்த அடிப்போம், நீ அங்கேருந்து காலி பண்ணிக்க, மக்கள்லாம் காலி பண்ணிக்க, உயிரை பொழைச்சிக்கோன்னு சொல்லும்போது வக்கற்ற நிலைமையில அந்த ஈரான் அரசு, அந்த ஈரான் இராணுவம் இருப்பது வந்து பரிதாபம். இதை ஒன்றுலேயே எல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஆனால் இதை கூட புரிஞ்சுக்காம இங்கே இருக்கிற இந்த பாலைவன பயங்கரவாதிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பவர்கள், அவர்களுக்காக ஃபயர் விடுவவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எவ்வளோ கேவலம் பாருங்க, சொல்லி போய் அடிக்கிறது, அதை கூட தடுக்க முடியாமல் இருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் இராணுவ ரீதியாக ஈரான் பூஜ்ஜியம் என்ற நிலைமைக்கு நிச்சயமாக போகும். இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து அவருடைய மக்களை உலகம் பூரா வந்து 1.5 லட்சம் யூத மக்களை இஸ்ரேலுக்கு வந்து திருப்பி எடுக்கும் ஒரு ஆப்ரேஷனை கையில் எடுத்திருக்காங்க. எல்லா மக்களையும் அந்த 1.5 லட்சம் மக்களை கொண்டு வரேன்னு சொல்லி. ஏன்னா இந்த சண்டை தொடரும் போது ஒரு கொந்தளிப்பான சூழல் உலகம் பூரா வரும், இன்னும் அடிக்கும் போது. அப்போ அந்த மக்களுக்கு ஏதோ ஆகலைன்னு சொல்லி அந்த அறிவிப்பை வெளியிட்டு அதை கையில் எடுத்திருக்காங்க. இஸ்ரேலுடைய விமானம் எல்லாரும் பாங்க, விமான சேவை, அதில் ஒரு விமானமும் அங்கே இல்லை. 23ஆம் தேதி வரைக்கும் எல்லாத்தையுமே ரத்து பண்ணிட்டாங்க. யாரும் வெளியும் போக வேணாம், உள்ளேயும் வர வேணாம்னு சொல்லி. சைப்ரஸ் நாட்டில், கிரீஸ் நாட்டில் இப்போ தான் தெரிய வந்திருக்கு, மொத்த இஸ்ரேலுடைய போக்குவரத்து சரக்கு விமானங்கள், பிரம்மாண்ட விமானங்களை கொண்டு போய் சைப்ரஸ்லையும் கிரீஸ்லையும் ஒழிச்சு வச்சிட்டாங்க. இப்போ இஸ்ரேலுக்குள்ள இராணுவ பயன்பாடு போர் விமானங்கள் மட்டுமே இருந்து ஈரானை வந்து கடுமையாக தாக்கி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த 1.5 லட்சம் மக்கள் எப்படி உள்ள கொண்டு வருவாங்கன்னா, தனியார் விமான நிலைய, விமான சேவை அவங்களுக்கு வந்து இந்த கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. கப்பல்களுக்கு, கப்பல் நடத்தும் நிறுவனங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கு. உலகத்துல வந்து எல்லாத்தையுமே பிரச்சனைக்குரிய பகுதியில் வாழும் இஸ்ரேலிய மக்களை உள்ள கொண்டு வர போறாங்க. அதே போல் இஸ்ரேலுக்கு உள்ள இருக்கும் டூரிஸ்ட், சுற்றுலா செய்தவர்கள், சுற்றுலா பயணம் போனவங்க, அங்கே தங்கி இருக்கும் அந்த யூதர்களை தவிர பிறர், இவங்க நீங்களாம் கொஞ்சம் வெளியே போய்க்குங்க, இப்போதைக்கு வேணாம், உள்ள இருக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஈரானுடைய மன்னிப்பு ஏற்கப்பட்டு அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இருக்காது. இவ்வளோ பெரிய சண்டை இது பெருசாக மாறாது. ஏன்னா இந்த 1.5 லட்சம் பேர்த்த கொண்டு வருவது, உள்ள இருக்கவங்கள வெளியே அனுப்புறதே நமக்கு புரிய வருது, மிகப்பெரிய பிரச்சனை நடக்க போகுதுன்னு. இந்த ஈரான் மன்னிப்பை ஏற்றுக்கொண்டு இஸ்ரேல் இந்த தாக்குதலை கைவிட்டால் இந்த பிரச்சனை இதுக்கு மேலே போகாது. ஆனால் நிச்சயமாக வந்து என்னுடைய விருப்பம்லாம் வந்து உடனடியாக சண்டை நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இன்னும் ஒரு 10 நாளாவது கணிசமாக தாக்கி ஈரானை பலவீனப்படுத்த வேண்டும். அந்த அலி கொமேனி போன்ற பயங்கரவாத பதர்கள் எல்லாம் ஆட்சியை விட்டு விரட்டி காட்ட வேண்டும், இஸ்ரேல் செய்யணும். இன்னும் ரொம்ப நாள் ஆசை, இந்த பாகிஸ்தான்லாம் இந்த வெறும் வாயில பேசாம போய் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தணும். என்னோட நீண்ட கால கனவு. பாகிஸ்தான் அணுகுண்டுகளை ஏவுகணை மூலமா இஸ்ரேலுக்கு அனுப்ப முடியாது. அந்த தூரத்துக்கு செல்லும் ஏவுகணை பாகிஸ்தான் இப்போ வரைக்கும் இல்லை. அப்படிலாம் அணுகுண்டு வச்சு அனுப்புனா நடுவானிலே எங்கேயும் விழுந்துரும். அவனுங்களாம் அப்படிதான் செஞ்சு வச்சிருக்கானுங்க. வேற ஏதாவது வகையில் ஏதோ ஒரு முயற்சியில ஒரு சிறிய தாக்குதலாவது பாகிஸ்தான் இஸ்ரேல் மீது நடத்த வேணும். அப்பதான் இன்னும் ஒரு அருமையாக இருக்கும். எப்படி ஈரானை பலவீனப்படுத்தினாங்களோ, நம்முடைய நீண்ட நாள் கனவான இந்த பாகிஸ்தான் இராணுவ ரீதியாக பூஜ்ஜியம் என்ற அளவு கூட கொண்டு போகப்படும் இஸ்ரேலால். நிச்சயமா பாகிஸ்தான்ல வெறும் வாயில பேச செஞ்சு காட்டணும். நன்றிகள்.